ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் Vasi vasantham YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த வீடியோவில் உருளைக்கிழங்கு பாசிப்பருப்பு சால்னா செய்வது எப்படி என்பதை பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் முதல்ல பிரியாணிக்கு என்னென்ன போடுவோமோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு தட்டி எடுத்துக்கோங்க கொஞ்சம், கருவேப்பிலை, மூணு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் தக்காளி பழம் மூணு பழுத்த தக்காளி பழம் அரைய அரிஞ்சிக்கோங்க. அரைக்கிறதுக்கு தேவையான கடலை, தேங்காய், அஞ்சு பச்சை மிளகாய், மூணு வரமிளகாய், தாளிக்க கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு, தேவையான எண்ணெய் எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பையும் உருளைக்கிழங்கையும் மூணு விசில் விட்டு இறக்கி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு பாசிப்பருப்பு சால்னாவுக்கு என்னென்ன அரைக்க வேணும்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகாய் மூணு, வரமிளகாய் ஐந்து, கடலை, தேங்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்படி அரைச்சி எடுத்து வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு வேக வைத்த பின் உருளைக்கிழங்கு தோல் நீக்கி இப்படி அழகாக சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் பாசிப்பருப்பு இப்படி நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நெக்ஸ்ட்டு அடுத்தது தாளிக்கிறது எப்படின்னு பார்ப்போம். வாங்க தாளிக்கலாம். மண் வடை சட்டியை வச்சுக்கலாம். நல்லா காஞ்ச பின்னாடி எண்ணெய் ஊற்றலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நெக்ஸ்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்குங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போடுங்க. நல்லா செவக்க வரைக்கும், பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கிக்கோங்க. பெரிய வெங்காயத்தை போடுங்க. நல்லா வணக்கிட்டே இருங்க.
கம்மியாக வச்சு வணக்குங்க பெரிய வெங்காயத்தை. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி கண்ணாடி பதத்துக்கு இன்னும் வரல, வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை ஓரளவுக்கு வதங்கினா போதும். மூணு தக்காளியை அதில் போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி பழம் நல்லா வேகணும். வேகி அதோட எசன்ஸ் எல்லாம் அதுக்குள்ளே இறங்கணும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வதங்குறதுக்கு தக்காளி சீக்கிரம் வேகாது. அதனால் தக்காளி பழத்துக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு வணக்கிக்கணும். அப்போ தான் தக்காளி பழம் சீக்கிரமாக வெந்து வந்து வெந்துடும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதை நல்லா அப்படி வணக்கிட்டே இருக்கணும். தக்காளி பழம் எவ்வளோ எவ்வளோ நல்லா வதக்குறோமோ அவ்வளவு குழம்பு ருசியாக இருக்கும். இப்போ தேங்காய் கடலை விழுதெல்லாம் இதில் சேர்த்திக்குவோம். நல்லா இதை கிளறி விட்டுட்டு நல்லா கிளறணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொதி வர வரைக்கும் அதை வேக விடுங்க. அதுக்கப்புறம் கொதி வந்ததுக்கப்புறம் பாசிப்பருப்பை கடைஞ்சதை எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக கொதிக்குதுன்னு. இப்படி நல்லா கொதித்த பின்னாடி அரைச்சி வச்சா பாசிப்பருப்பை அதில் ஊற்றிக்கலாம். நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விடுங்க.
சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா அடி பிடிக்காமல் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் இதில் உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா கல கலரி விட்டுட்டே இருங்க. நல்லா கலருங்க, அடி பிடிக்காமல் கலரிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். பச்சை வாசனைலாம் போன பின்னாடி உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துங்க. உருளைக்கிழங்கு சேர்த்து பின்னாடி நல்லா கிளறி விடுங்க. உருளைக்கிழங்கு பாசிப்பருப்பு சால்னா ரெடி. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி, தோசை, புரோட்டா, ரோஸ்ட்டு. இதுக்கு தேவையான சைடிஷ் உருளைக்கிழங்கு பாசிப்பருப்பு சால்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் நேம் Vasi vasantham. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. Thank you. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் Vasi vasantham.